தமிழ்நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்க வழிவிடுங்கள் வழிநடத்துங்கள் பிரச்சனைதான் திமுகவில் முக்கிய சர்ச்சையாக இருக்கிறது. இதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாது என்னும் அளவிற்கு இருக்கும் அமைச்சர் உதயநிதி கட்சியில் மூத்தவர்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு வழிவிட்டு வழிநடத்துங்கள் என்று கூறியிருக்கிறார். ஆனால் அமைச்சர் துரைமுருகனோ இளையவர்கள் தடம் பார்த்து கட்சிக்குள்ளே வாருங்கள், வந்தவுடனேயே பெரிய பதவிதான் வேண்டுமென்றெல்லாம் விரும்பிவிடக்கூடாது, உங்களை விட அதிகம் உழைத்தவர்கள் இன்னும் கட்சியில் இருக்கிறார்கள் என பேசியிருக்கிறார். யார் யாருக்கு வழிவிடுவது என்று நீங்கள் தீர்மானிக்கும் முன் மீதமிருக்கும் ஒன்றரை வருடங்கள் முடிவுக்கு வந்துவிடும். அதற்குள்ளாக மக்களுக்கு என்று ஒரு நலத்திட்டத்தையாவது உருட்டல் இல்லாமல் உருப்படியாக நிறைவேற்றுங்கள் என்பதுதான் மக்களது கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சூழலில் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஊரில் இல்லாத சமயத்திலும் அமைச்சர்கள் பொறுப்பானவர்களாக கள ஆய்வுகளை நடத்தி குற்றம் குற்றமே என நிரூபிக்கும் அறக்காவலர்களாக இருக்கிறார்கள் என்ற பிம்பத்தை கட்டமைக்க முயல்கிறது திமுக. ஆவின் பால் தொடர்பான பல புகார்கள் எழும்போதெல்லாம் பூசி மெழுகி முட்டுக் கொடுக்கும் அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் தற்போது பால் கூட்டுறவு சங்கத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது ஆவணங்கள் முறையாக இல்லாததால் திருந்துங்கள், இல்லையேல் திருத்தி விடுவேன் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதிகாரிகளை எல்லாம் கேமரா முன்னால் திருத்துவதோடு மட்டும் நின்றுவிடாமல் மொத்த திராவிட கூட்டமுமே திருந்தும் நாள் ஒன்று தமிழகத்தில் வருமா என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. அடுத்ததாக தன் மீது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் மற்றும் புகார்கள் எல்லாவற்றையும் திசை திருப்ப ஆசைப்படும் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆய்வு மேற்கொள்வதாக காட்டிக்கொண்டுள்ளார். ஆய்வுக்கு பின்னால் கேமராவை தூக்கி கொண்டு பலரும் சென்றாலும் இதுதான் எளிமையின் அடையாளம், இதுதான் திடீர் ஆய்வு என்று இருநூறு ரூபாய் கொத்தடிமைகள் எக்ஸ் தளம் முழுவதும் நாதஸ்வரம் வாசித்திருப்பதுதான் வேடிக்கையான விஷயம். இதுபோன்றே பேச்சாளர் மகாவிஷ்ணு ஏதோ பேசிவிட்டார் என்று கொதித்து எழுந்த இதே போலி பகுத்தறிவு கொத்தடிமை கூட்டம் பாத்திமா சபரிமாலா எனும் பெண்மணி சர்ச்சைக்குரிய காணொளி வெளியிட்டிருப்பதை குறித்து விமர்சிக்காமல் அதை உன்னதமானது என்று தலையில் தூக்கி வைத்தாலும் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. பாத்திமா சபரிமாலா எனும் பெயரே நகைமுரண்தான் என்பது போலவே பெண்களுக்காக பேசுவதாக கூறும் இந்த பெண்மணி வகுப்பறையில் ஆண் ஆசிரியர்கள் பெண்களை பார்க்காமல் பாடம் நடத்துவது, புத்தகங்களை ஒரு சிறிய திறப்பு வழியாக கொடுப்பது, ஒரு பூட்டிய அறைக்குள் மைக் முன் அமர்ந்து பெண்களை பார்க்காமல் பாடம் எடுப்பது எல்லாம் மிகச்சிறந்த வழிமுறைகள் என்று ஒரு பள்ளியின் அமைப்பை சிலாகித்து பேசியிருக்கிறார். இந்த பள்ளி அரசு பள்ளியாகவோ அரசு உதவி பெறும் பள்ளியாகவோ அல்லது தனியார் பள்ளியாகவோ இருக்கலாம். ஆனால் இதுதான் பெண்ணியமா? பெண்களை யாரிடமிருந்து எதற்காக எப்படி எத்தனை நாள் மறைத்து வைப்பீர்கள்? இதுதான் ஆகச்சிறந்த பகுத்தறிவா? பெண்களுக்கு அடிப்படை உரிமைகளை கூட மறுக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாத நாடுகளில் இருக்க வேண்டிய இவரை தமிழகத்தில் தலைசிறந்த பெண்ணியவாதியாக தன்னை நினைத்துக் கொள்ளும் அக்கா கனிமொழி அவர்கள் ஆதரிக்கிறாரா? திமுகவின் குடும்ப பள்ளிகளில் இது போன்ற பெண் பாதுகாப்பு வகுப்பறைகள் வரும் காலத்தில் உருவாக்கப்படுமா என்பது நமது கேள்வி. இப்படி அமைச்சர்கள் எல்லாம் பல இடங்களிலும் ஆய்வு செய்கிறோம், அதிகாரிகளை மிரட்டுகிறோம் என்றெல்லாம் காணொளி வெளியிட்டுக் கொண்டிருக்க ஆதிதிராவிட மாணவர்கள் தங்கும் விடுதியின் நிலையோ பொதுக்கழிவறை நிலையை விட படுமோசமாக இருக்கிறது. தனியார் தொலைக்காட்சி ஒன்று மேற்கொண்ட கள ஆய்வில் மயிலாப்பூர் மற்றும் வில்லிவாக்கம் பகுதியில் இருக்கும் ஆதிதிராவிட மாணவர் விடுதியின் நிலைமை மோசமாக இருப்பதாக கூறி மாணவர்கள் குமுறியுள்ளனர். அடிப்படை வசதிகளாக சுத்தமான கழிவறை, புழுக்கள் நெளியாத உணவு இவற்றை மட்டுமாவது ஏற்பாடு செய்து தாருங்கள் எனவும் மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த காணொளியை கண்ட பலரும் பல கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் தமிழக பாஜக சமூக ஊடக பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு கார்த்திக் கோபிநாத் அவர்களும் இந்த விடுதியில் திமுகவின் அமைச்சரோ அடிமட்ட தொண்டர் ஒருவரோ ஒரு மணி நேரம் செலவழிக்க முடியுமா? இந்த கழிப்பறையை நீங்கள் பயன்படுத்துவீர்களா? இந்த விடுதியில் சமூக நீதி எங்கே இருக்கிறது என்று முதல்வர் தேடி கண்டுபிடித்து சொல்வாரா? ஆதிதிராவிட மாணவர்களுக்காக ஒதுக்கப்படும் நிதியெல்லாம் எங்கே செல்கிறது என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார். திமுக அமைச்சர்கள் இதுபோன்ற இடங்களுக்கும் ஆய்வுக்கு சென்று சம்பந்தப்பட்டவர்களை எச்சரித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என்பதே நமது கேள்வியாக இருக்கிறது.